அதை மறுப்பதற்கில்லை.
கண்டிப்பா
ஆனா இதே அழுத்தம், இதே கண்காணிப்பு, இதே உளவுத்துறை பிற கட்சியின் மீதும் செலுத்தினால் நல்லது. அதை விட்டு விட்டு தமிழக வெற்றி கழகத்தின் மீதே குறிவைப்பதுதான் இங்க வந்து பயப்படுகிறார்களா அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது.
200 கோடி அவருக்கு வந்து பெருசு இல்லை. அவரை தேடி வந்த பல மக்கள் கோடி கணக்கில் வர்றதுக்கு தயாரா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
முதல்ல களத்துல வரட்டும், அவர் விளையாடட்டும், அப்புறம் டக் அவுட் ஆறாரா வந்து ஸ்கோர் பண்றாரான்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
இல்லை இன்னொன்னு
அதுவரை அவரை ஆடவிடாமல் செய்வதற்கான நோக்கம் தான் இங்க தவறாக இருக்குமோ இருந்து விடுமோ அப்படின்றதுதான் என்னுடைய இறுதி கருத்து.
இல்லை இன்னொரு விஷயம், இப்பயே வந்து உளவுத்துறையை வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப நான் வந்து குறிப்பிட்டே பேசுறேன், தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் எதிர்கொண்ட விமர்சனங்கள், அனுபவித்த பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
ஆமா,
அதெல்லாம் விஜய் வந்து யோசிக்கலாம்.
நம்மளுடைய வாக்கு வங்கி வந்து செதறாது. திமுகவும் சரி அதிமுகவும் என்ன சொன்ன, எங்களுடைய வாக்கு வந்து எதுவும் செதறாது, விஜயெல்லாம் வந்தா எங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இரண்டு பேரும் வெளியில மக்கள் அதிருப்தியா இருந்தாங்கன்னா எப்படி வேணா மாறலாம்.
களத்துல வந்துட்டார் இல்லையா, தீர்மானிக்க போவது மக்கள் தான்.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் கிறிஸ்டோபர் தாஸ். வணக்கம் கிறிஸ்டோபர்.
வணக்கம் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம்.
நீண்ட நாள் பிறகு சந்திப்பு.
ஆமா, இப்போ வந்து என்னன்னா விஜயுடைய அந்த மாநாடு 100 கோடி ரூபாய் செலவில் அந்த மாநாடு நடத்தப்படுறதா ஒரு தகவல் வருது. எப்படி?
தமிழக வெற்றி கழகத்தின் பிரம்மாண்ட மாநாடு 100 கோடி ரூபாய் செலவில் அரங்கேற உள்ளது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. 100 கோடி ரூபாய் செலவில் பண்றதா சொல்றீங்க. முதல்ல இந்த தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியல் களத்தில் இருபெரும் கட்சிகள், ஆண்ட கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு புதிய கட்சி தமிழகத்தில் வந்து உதித்திருக்கிறது, தமிழக வெற்றி கழகம்.
அதிமுக. ஆமா,
தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த போதே அது பெயரில் நிறைய விமர்சனங்கள் உருவானது, அது கட்சி பாடலில் உருவானது, கொடியில் உருவானது, இப்போ நடைபெறக்கூடிய அந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திலும் உருவாக்கப்பட்டுள்ளது.
நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு இது வந்து ஒரு அளவுக்கு வந்துட்டாங்க.
ஆமா,
அடுத்த மாதம் வந்து மாநாடு 27 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு விக்கிரவாண்டி பக்கத்துல அந்த மாநாடு நடத்துதான தயாரிப்பு.
இல்ல இப்ப இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்றீங்களா, எனக்கு புரியல.
ஆமா,
இந்த விமர்சனம் ஏன் உருவாகுதுன்னு கேட்கிறேன்.
இல்லை, அதாவது என்னன்னா ஆரம்ப காலகட்டத்தில் என்னன்னா போலீஸ் வந்து பல ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் மீறி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்வு செய்யக்கூடிய 3 என்னன்னா சேலம் தயார் பண்ணாங்க, அதுக்கு அடுத்தது திருச்சி, அதுக்கு அடுத்தது வந்து மதுரை அப்படின்னு சொல்லிட்டு 3 மெயினான இடத்துல வந்து கேட்டதுக்கு பர்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் வந்து எப்படியாவது இந்த மாநாடு நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அது விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவண்டியில் வந்து ஒரு இடத்த தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த தேர்வு பண்ண இடத்துல போயிட்டு ஆய்வுலாம் பண்ணியிருக்காங்க கிருஷ்ணப்பன்.
இப்போ இதுக்கு முன்னதா நம்ம அந்த மாநாட்டிற்கு முன்னாடி நம்ம பேசும்போது ஒரு பத்திரிகையாளர்களாக தமிழக வெற்றி கழகத்தோட வருகை, இப்போ நான் முன்னமே குறிப்பிட்டது போல இரண்டு பெரும் கட்சிகள் ஆட்சியில் ஆண்ட கட்சி ஆளும் கட்சி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் களமிறங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம், இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க ஒரு பத்திரிகையாளராக நான் கேட்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து என்ன பார்க்கணும்னா இப்போ அவர் வந்து எல்லாமே விரும்புறது. நான் என்னுடைய கருத்தோட மக்களுடைய கருத்தாக நம்ம வந்து நிறைய பேர் சந்திச்சது இல்லைன்னா அதிரடி அரசியல் தான் வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்றாங்க. ஏன்னா அவர் வந்து என்னன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். இப்போ சமீபத்தில் வந்து பெரியாருடைய அந்த இடத்துக்கு நினைவிடத்துக்கு வந்தார். வந்த பிறகு யாருக்கிட்டமே வந்து அவர் சொல்லாமல் வந்துட்டார். அவர் சொல்லியிருந்தாருன்னா கிட்டத்தட்ட வந்து லட்சம் பேர் மக்கள் வந்து சேர்ந்துருப்பாங்க. ஸோ அது வந்து அவர் பண்ண மிஸ்டேக்கு. ரெண்டாவது வந்து எதை பற்றியுமே வந்து அவர் இது வரைக்கும் வந்து ஸ்டேட்மெண்ட் எதுவுமே வந்து வாயை திறக்க மாட்டேன்றார். அது மாணவர்கள் மத்தியில் ஒரு அரங்கத்தில் ஒரு 100 மாணவர்களுக்கு வந்து அவர்களை நல்ல விஷயம்தான், பாராட்டு சான்றிதழ் கொடுத்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணது நல்ல விஷயம்தான். அந்த மாணவரிடம் வந்து அரசியல் பேசுவதை விட மக்களிடம் அரசியல் பேசணும் அப்படின்னு தான் எல்லாமே விரும்புகிறாங்க. உங்க பார்வையில் நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்போ நான் அதான் நானுமே உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். ஒரு பத்திரிகையாளராக நம்ம ரெண்டு கட்சியும் வந்து பார்த்துருக்குறோம், இன்னும் இருக்கக்கூடிய பிற கட்சிகளோட நல்ல ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம துறை சார்ந்து.
கண்டிப்பா
எனக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்பது, இப்போ நீங்களே குறிப்பிட்டீங்க மிகச்சரியா, இரண்டு கட்சிகள் இருக்கு, ஆனா மக்கள் வரவேற்கிறாங்க, மக்கள் விரும்புறாங்க, மக்கள் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க, கவனமா அந்த வார்த்தையை சொன்னீங்க.
விரும்புறாங்க. ஆமா,
அப்போ தமிழக அரசியல் களத்துல இந்த தேவை என்பது இருக்குதானே?
நிச்சயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அதிமுக
இல்ல அந்த தேவை எங்க இருந்து வருது அப்படின்னா, ஆண்ட கட்சியா இருக்கட்டும், ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியா இருக்கட்டும், அதன் மீதான அதிருப்தி, இதெல்லாம் செஞ்சிருக்கலாம், இதெல்லாம் செய்யல, இந்த தருணத்துல இன்னொரு கட்சி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத நான் எதிர்பார்ப்பேன்.
அதிருப்தி செய்யக்கூடாது.
ஒரு ஃபேக்டா பேசலாம் நம்ம.
நிச்சயமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பந்தான் தமிழக வெற்றி கழகம் வந்து களத்துல வருது. இப்ப நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்திற்காக இங்க நம்ம பேசல, அதிமுக எதிர்க்கல, திமுக எதிர்க்கல, நம்ம ஒரு சாமானிய குடிமகனாக, குடிமகனின் பிரதிநிதியாக தான் பத்திரிகையாளர் என்பவர்கள் ஆல்வேஸ் ஆப்போசிஷன்.
கண்டிப்பா திமுக எதிர்க்கல, நம்ம வந்து பேசுறோம்.
கண்டிப்பா,
எப்போதும் நிரந்தர எதிர்கட்சி வந்து நம்ம தான்.
நிச்சயமா
ஆட்சிகள் மாறினாலும் பத்திரிகையாளர் வந்து நிரந்தர எதிர்கட்சியாக தான் இருப்போம். அப்ப அந்த அடிப்படையில மக்களோட மனது, மக்களோட கருத்தை நம்ம பிரதிபலிக்கிறோம் இந்த இடத்துல.
நிச்சயமா நிச்சயம்.
அப்போ இந்த ஒரு சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தோட வருகை அப்படின்றது, நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து இப்போவும் வந்து பல நூறு கோடிக்கு அவருக்கு வந்து ஒரு வியாபாரம் வணிகம் இருக்கு. நடிகர் விஜய்க்கு ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அதை விட்டு விட்டு எந்த காரணத்திற்காக, அதை இதற்காக வராரு, அதுக்காக வராரு, பெரியார் பேசுறாரா, இவரை பேசலையா, அண்ணாவை பேசுறாரா, ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா, எல்லாம் விடுங்க, களத்துல வந்துட்டார் இல்லையா? தீர்மானிக்க போவது மக்கள் தான். சகாயமாக இருக்கட்டும், தாசாக இருக்கட்டும், மோகனாக இருக்கட்டும், யார வேண்டுமானாலும் இருக்கட்டும், தீர்மானிக்கும் இடத்தில் இருப்பது மக்கள்.
யார வேணா இருக்கட்டும்.
ஆனால் அவர் வருகையின் போதே வந்து கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது இல்லையா?
இல்ல விமர்சனம்
இது வந்து இது வந்து என்னுடைய கருத்துப்படி இது தேவையற்றது.
இல்ல, இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். அதாவது வந்து என்னன்னா, விமர்சனங்களை இன்னும் அவர் வந்து இன்னும் ஆரம்பிக்கல, எந்த ஒரு பிரச்சனையும் இன்னும் அவர் எதிர்நோக்கல.
அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஆமா ஆமா ஆமா.
இப்போ எம்ஜிஆர் வந்து என்னன்னா, அவர் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்னன்னா, அவர் திமுகல இருக்கும் போதே வந்து எல்லாருடைய தொழிலாளருடைய நாடியை பிடிச்சு பார்த்தார்.
இல்ல, நீங்க எம்ஜிஆர் ஒப்பிடுறீங்க,
ஏன்னா அரசியலுக்கு வரும்போது வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இவர் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். இப்போ மீனவர் நம்பர் நண்பன் ஒரு படம் எடுத்தாரு, அப்போ படகோட்டின்னு ஒரு படம், ரிக்ஷாக்காரன், தொழிலாளி, சாமானிய மக்களுடைய இது, அப்புறம் வந்து நரிக்குறவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து என்ன திரைப்படம் மூலியமா வந்து மக்களை ஃபர்ஸ்ட் வந்து கவர் பண்ணாரு.
ரிக்ஷாக்காரன், ஆமா, ரொம்ப சாமானிய மக்களோட குரலா இருந்தாரு.
கவர் பண்ணிட்டு ரெண்டாவது வந்து என்னன்னா, அந்த கட்சியை விட்டு வெளியில வர டைம்ல வந்து அவர் சந்திக்காத பிரச்சனைகளே இல்லை. உங்களுக்கு தெரியும், திமுகல இருக்கும்போது துப்பாக்கி சூடு நடந்தது, அது ஒரு காலகட்டங்கள். திண்டுக்கல் எலெக்ஷன்ல வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு உயிர் பாதுகாப்பு பயந்துட்டு அவரை யாரெல்லாம் காப்பாத்துனாங்க தெரியும். பல பிரச்சனைகள், அவருடைய படங்கள் வெளியிடாத, உலக சுற்ற வாலிபன் வந்து திரைப்படம் வெளிவராத அளவுக்கு பெரிய இதெல்லாம், அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார், மக்களோடு மக்களாக இருந்த எம்ஜிஆருக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்திச்சு மிகப்பெரிய இமாலய வெற்றி கண்டார். அவர் அசைக்க முடியாத ஒரு சக்தியா வந்தார். அது போல ஒரு விஜய் வந்து அந்த தைரியம், இப்போ வந்து அந்த கெட்ஸ் வந்து எம்ஜிஆருக்கு இருந்தது, அந்த தைரியம் வந்து விஜய்க்கு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அது ஒன்று பார்க்கணும். ரெண்டாவது வந்து கொள்கை, திமுகக்கும் அதிமுகக்கும் அதே போல திமுக அந்த கட்சி வளர்றது கூட வந்து பல கஷ்டங்கள்ல தான் அவங்க போராடிட்டு வந்திருக்காங்க. சாதாரணமா இல்லை. திமுகல இருந்து ம்
நீங்க கொள்கை என்று சொல்வதனால ஒரு கேள்வி எனக்கு இருக்குது, நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், இதுக்கான விளக்கமும் நீங்களே கொடுங்க.
ம்
நீங்க தமிழக அரசியல் களத்தில் கொள்கை கோட்பாடு, திமுகவிற்கு ஒரு கொள்கை இருக்கிறது, அதிமுகவிற்கு ஒரு கொள்கை இருக்கிறது. ஆனா முழுக்க முழுக்க இல்ல, குறைந்தபட்ச கொள்கைப்படிதான் இங்க கட்சிகள் வந்து நடக்குதா, அப்படிதான் இருக்கிறாங்களா அப்படின்னா அது நிறைய கேள்விகள் இருக்கதான் செய்யுது.
கண்டிப்பா. ஆமா.
அப்போ நீங்க எந்த கொள்கையை முன்வைக்கிறாரு, எந்த கோட்பாடை முன்வைக்கிறாரு அப்படின்லாம் வந்து அரசியல் கட்சிகள் தான் விவாதிக்கிறாங்களே தவிர, இங்க சாமானியன் என்ன பண்றான்,
மக்களுடைய எதிர்பார்ப்பு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அவர் விஜய் சார்
என்னோட எதிர்பார்ப்பு, ஒரு சாமானியனுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யப்படுகிறதா அப்படின்றதுக்குமான அந்த கேள்விக்கும் இங்க கொள்கை கோட்பாடுக்குமான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதை நம்ம கொஞ்சம் உறுதியா கவனத்துல வைக்கணும்ன்றது என்னுடைய கருத்து.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சிகள் முழுவதுமே வந்து இலவசத்தை கொடுத்து வந்து ஓட்டு வங்கி வந்து தக்க வச்சு வந்தா, அது அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, எம்ஜிஆரா இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவா இருந்தாலும் சரி, கலைஞர் அவர்களா இருந்தாலும் சரி, ஸ்டாலின் அவர்களா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாமே என்னன்னா இலவசத்தை முன்னிறுத்தி தான் பண்ணாங்க. இப்போ விஜய் வரும்போது எந்த இலவசத்தை வந்து அவர் வந்து அந்த இலவசத்தை கையில் எடுப்பாரா, இல்லை வந்து ஆக்கப்பூர்வமான பணிகள் செய்வாரா, ஒரு கேள்வி இருக்கு.
இப்ப கையில எடுக்கலான்றீங்களா, வேணாம்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அவருடைய கொள்கை இதுதான். அவர் எந்த மாதிரியான கொள்கை நான் சொல்ல முடியல, அந்த கட்சி தான் முடிவு எடுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பேசப்படக்கூடிய பொருள் வந்து கட்சித்தீவு பிரச்சனைகள் இருக்கு, அதே போல வந்து காவேரி நீர் பிரச்சனைகள் இருக்கு, அப்புறம் வந்து படித்த இளைஞர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கு, அந்த பிரச்சனைகள் இருக்கு. மகளிருக்கு வந்து உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து மகளிர் வந்து திமுக ஆட்சியில மட்டும் தான் வந்து தக்க வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து மகளிர் சுய உதவி குழுவா இருந்தாலும் சரி, மகளிருக்கு வந்து இலவச பேருந்து திமுக ஆட்சியில சரி, மகளிருக்கு வந்து உரிமை
மகளிர் உரிமை தொகை,
மகளிர் உரிமை தொகையா இருந்தாலும் சரி, இப்படி வந்து என்னன்னா மகளிர் வந்து திராவிட மாடல் ஆட்சிகள் வந்து கட்டுக்கோப்பா வச்சிருக்காங்க. இந்த திட்டத்தெல்லாம் நிறுத்தி இல்ல இவர் வேற மாதிரியான வந்து ஐடியா வச்சிருப்பாரா, இல்ல இந்த திட்டங்கள் இப்போ பொதுவா வந்து என்னன்னா அதிமுகவில் கொண்டு வரப்பட்ட அம்மா உணவு வந்து தொடர்கிறது, அதிமுகவில் கொண்டு வரப்பட்ட பல திட்டங்களை தொடர்கிறது. அதே போல திமுக ஆட்சியில கொண்டு வந்து அதிமுகல பண்ணாங்க.
தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களும் முடக்கப்பட்டிருக்குது அப்படின்னு அதிமுக தொடர்ந்து அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
ஆமா, முடக்கப்பட்டும் இருக்கு. ஆமா ஆமா. அப்போ வந்து இந்த வந்து விஜய் வந்து இதையெல்லாம் வந்து தொடர்வாரா இல்ல தொடமாட்டாரா, இவர் எந்த மாதிரியான கொள்கையை எடுத்துட்டு வராருன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவர் பின்னாடி இருக்கவங்க எல்லாமே வந்து இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் வந்து அவர் ஏன் இப்ப அவங்களுடைய கேள்வி என்னன்னா, ஏன் மௌனமா இருக்காரு ஒரு கேள்வி, அவர் எந்த மாதிரியான கொள்கையை கொண்டு வர போறாரு, எப்படி அவர் தாக்கு பிடிப்பாரா? ஏன்னா அவருக்கு வந்து என்னன்னா இந்த ஒரு வருஷம் 2026 வந்து தேர்தல் நிற்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. ஆனா இன்னும் ஒரு படம் அவர் நடிச்சு முடிக்கணும். இந்த இடையில வந்து எப்படி வந்து மக்களை சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டுல அவர் பேசக்கூடிய அந்த கன்னி பேச்சை தான் வந்து எல்லாமே வந்து உன்னிப்பா கவனிக்கிறாங்க. அந்த கன்னி பேச்சுல அவர் என்ன பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சுதான் அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், அதிமுகவும் சரி திமுகவும் நிச்சயமாக வந்து விஜயை வந்து விடவே மாட்டாங்க. ஆனா அவர் கொள்கை ரீதியாகவும் மக்களுக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு அதை மக்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான். ஏன்னா இவங்க வந்து திமுக பாத்தீங்கன்னா பலமான கூட்டணியா இருக்கு, அதிமுக வந்து இப்போ வந்து அது கூட்டணிகள் மாறலாம், மாறாம இருக்கலாம். இப்ப விஜய்னு ஒருத்தர் வந்து புதுசா வரும்போது அவங்க இவங்க எல்லாமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்களா, நம்மளுடைய வாக்கு வங்கி வந்து செதறாது, திமுகவும் சரி அதிமுகவும் என்ன சொன்னா எங்களுடைய வாக்கு வந்து எதுவும் செதறாது, விஜயெல்லாம் வந்தா எங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இரண்டு பேரும் வெளியில மக்கள் அதிருப்தியா இருந்தாங்கன்னா எப்படி வேணா மாறலாம்.
இப்போ 27 நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் தான் அவங்களுடைய கொள்கை கோட்பாடை அறிவிக்க போறாரு.
ஆமா
அப்பதான் அவரோட கொடி தொடர்பான விளக்கத்தை கூட கொடுக்க போறாரு.
ஆமா.
என்னுடைய கேள்வி என்பது, திமுக, அதாவது இந்த தமிழக வெற்றி கழகத்தோட வருகை அதிமுக திமுகவுக்கு எந்த விதமான நெருக்கடி கொடுத்திருக்கு? குறிப்பா ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வித பதற்றத்தில் இருக்கிறது அப்படின்னு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது.
இல்ல, நிச்சயமா இல்ல.
இது சரியா இல்லை எப்படி பார்க்கலாம்?
திமுக இல்ல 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 திமுக எந்த ஒரு பதற்றமும் இல்லை. விஜய் 100 விஜய் வந்தாலும் வந்து திமுக பதற்றப்படாது. காரணம் என்னன்னா அவங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய அந்த கூட்டணி வலிமை இருக்குது.
அந்த மாநாட்டுக்கு தேவையற்ற நெருக்கடிகள் உருவாக்குகிறார்கள், அதனால் இந்த விமர்சனம் முன்வைக்கப்படுது.
இல்ல இதுவரை வந்து இல்ல இல்ல
அப்புறம் ஏன் வரட்டுமே, ஏன் வந்து ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க குறைந்தபட்சம் இந்த மாநாட்டுக்கு வந்து ஏறக்குறைய 34 நிபந்தனைகளுள் வந்து 17 நிபந்தனைகளாவது நீங்க உறுதியா வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு காவல்துறை தரப்பு அறிவுறுத்திருக்காங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்பது, இத மாதிரி அதிமுக பிரம்மாண்ட நிறைய நம்ம மாநாடுகளை பார்த்திருக்கிறோம், திமுக மாநாடுகளை பார்த்திருக்கிறோம், அங்கெல்லாம் இதெல்லாம் அரங்கேறி இருக்கிறதா இல்ல இந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும் நெருக்கடி கொடுக்கப்படுகிறதா அப்படின்றதான் கேள்வி.
கரெக்டான ஒரு இல்ல இல்ல கரெக்டான ஒரு இது நீங்க முன் வச்சிருக்கீங்க. பொதுவா வந்து என்னன்னா அதிமுகவும் திமுகவுடைய வந்து என்னன்னா ஆலோசகர் இந்த மாநாடு அவங்க வந்து என்னன்னா ஏற்கனவே அரசியல்ல வந்து அனுபவசாலிகள் தான் அவங்க கூட இருந்தாங்க ஆலோசனை பண்ணதுக்கு. இவர் வந்து விஷயம் ஆனதை தவிர வேற யாரும் வெளி உலகத்துக்கு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. அப்போ நல்ல ஆலோசகர் வந்து அவர் கூட இருந்தா மட்டும்தான் வந்து அரசியலை வந்து நிற்க முடியும். புதிய ஆட்களுக்கு வந்து அந்த அனுபவம் இருக்காது. இப்போ உதாரணமா வந்து கண்டிப்பா அந்த மாநாட்டுக்கு 10 லட்சம் பேர் வருவான்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்க்கறாங்க.
ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஏறக்குறைய 50,000 கூட்டு வரணும் அப்படின்னு கூட இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ஆமா, 10 லட்சம் பேர் வந்து வருவாங்க எதிர்பார்க்கறாங்க. அந்த 10 லட்சம் பேர் வரும்போது அவர்களுக்கு சரியான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்களா, தங்குமிடம் இருக்கா, கழிப்பிடம் வசதி இருக்கா, பாதுகாப்பு இருக்கா, இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்தணும். நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவம் நடந்துருச்சுன்னா அவருடைய ஒரு கேள்விக்குறி ஆயிடும், வருங்காலமே ஒரு கேள்விக்குரியமா.
ஆமா, ஒரு வருங்காலமே அவரோட அரசியல் வளர்ச்சி வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாகிறது.
அது ரொம்ப யோசனை பண்ணி வந்து ஒவ்வொரு இதுவா பண்ணோம். ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க முடியாது. ஆனா அவரும் வந்து இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்கிறதுக்கு வந்து அதை நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் அவரு 17ஆம் தேதி தான் அந்த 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 27.
இல்ல இது வரைக்கும் சரி, குறைந்தபட்சம் எதுவுமே கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு நிறைய கடுமையான விமர்சனங்கள் வந்து
இப்போ நான் அது எப்படி பாக்குறேன்னா, உங்க கேள்விக்கான பதில் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்க விஜய் வந்து வாயை திறக்கல, இதற்கு ஏன் சொல்ல, அதற்கு ஏன் சொல்ல, இதுக்கு ஏன் சொல்லன்னு ஒரு நிறைய விமர்சனங்கள் கோடிட்டு காட்டப்படுகிறது. ஒருவேளை இதற்கு அவர் வந்து ஒரு ஒரு விவகாரம், ஒரு நீட் விவகாரம், அவர் ஆதரவு தெரிவிச்சா ஆதரவு, எதிர்ப்பு தெரிவிச்சா எதிர்ப்பு, இதை சொன்னா இதை ஏன் சொன்னாரு, அதை சொன்னா அதை ஏன் சொன்னாரு அப்படின்னு இது கடந்த கால வரலாறு நமக்கு நினைவூட்டுகிறது.
அல்ல நீங்க கரெக்டா சொன்னீங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன்.
குறிப்பா நான் வந்து குறிப்பிட்டே பேசுறேன், தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் எதிர்கொண்ட விமர்சனங்கள், அனுபவித்த பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
கண்டிப்பா, ஆமா,
அதெல்லாம் விஜய் வந்து யோசிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் ஒரு கட்டத்திற்கு மேல நம்ம விமர்சனங்கள் முன்வைக்கலாம், நினைத்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய அனுமானம்.
எல்லாமே வந்து என்னன்னா அந்த விஜயுடைய அந்த மாநாட்டு, அவர் என்ன பேச போறாரு, அவருடைய கட்சி கொள்கை என்ன, அவர் கூட யார் வந்து பின்னாடி இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த 100 கோடி ரூபாய், அந்த 100 கோடி ரூபாய் வந்து எந்தெந்த தொழிலதிபர் தராங்க, எந்தெந்த திரைப்பட தயாரிப்பாளர் தராங்க, அந்த தமிழ்நாட்டாக இருந்தாலும் சரி ஆந்திராவாக இருந்தாலும் சரி, இப்பயே வந்து உளவுத்துறையை வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து இவங்களுடைய பின்னாடி பேக்கப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் வந்து என்னன்னா எல்லாமே எதிர்பார்க்குறோமா அவரை நம்பி வந்து இன்னைக்கு வந்து நேற்று கூட வந்து அந்த கட்சியுடைய விஸ்வானந்த் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து என்னன்னா மாநாட்டுக்கு வந்து கம்பெனியில வந்து லீவுக்கு யாரும் தரல அப்படின்னு சொன்னாங்கன்னா வேலையை விட்டு தொண்டை என் தொண்டை எல்லாமே வந்துருவான்.
வேலையை விட்டுட்டு எந்த தொண்டன் வந்தானோ அவன் தான் மிகச்சிறந்த தொண்டன்றார். நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னீங்க, இப்ப 100 கோடி ரூபாய் வந்து மாநாட்டுக்கு செலவு செய்ய போகிறார்கள், உளவு துறையினரால் வந்து இது கண்காணிக்கப்படுதுன்னு சொல்றீங்க. இது நம்ம தகவல் தான், ஒரு பத்திரிகையாளராக நமக்கு கிடைக்கப்படுகின்ற தகவல்கள்.
கண்டிப்பா ஒரு தகவல்.
என்னுடைய கேள்வி என்பது, ஒரு புதிய கட்சி ஒரு புதிய மாநாடு நடத்தவிருக்கிறது, அதுக்குள்ளே ஒரு 100 கோடி ரூபாய் ஒரு இங்கே காயின் பண்ணப்படுது, அதை உளவுத்துறை கண்காணிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. நான் என்னுடைய கேள்வி என்பது தான், இதே கண்காணிப்பு வலயத்திற்குள் ஆண்ட கட்சி ஆளும் கட்சி வருகிறதா?
இல்ல
அவங்க நடத்துகின்ற மாநாட்டில் இதே பார்வை வைக்கப்படுகிறதா அப்படின்னா தயவுசெய்து பாருங்க.
இல்ல ஒரு புதுசா
ஒரு மாநாட்டுக்கு 100 கோடி ரூபாய் வந்து சோர்ஸ் பண்றாருன்னா அந்த 100 கோடி ரூபாய் எப்படி வருதுன்னு உறுதியா நீங்க கண்டுபிடிக்கணும், அதுல மறுப்பதற்கில்லை.
கண்டிப்பா
ஆனா இதே அழுத்தம், இதே கண்காணிப்பு, இதே உளவுத்துறை பிற கட்சியின் மீதும் செலுத்தினால் நல்லது. அதை விட்டு விட்டு தமிழக வெற்றி கழகத்தின் மீதே குறிவைப்பதுதான் இங்க வந்து பயப்படுகிறார்களா அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படும்.
அதாவது வந்து விமர்சனங்கள் என்பது என்னன்னா, இப்போ நீங்க சொன்ன போல வந்து விஜயுடைய அந்த இதுக்கு அந்த கொள்கைக்கு பிறகு அப்புறம் என்ன இப்போ நீங்க சொன்னீங்க திமுகவும் அதிமுகவும் ஏன் வந்து உளவுத்துறை வந்து எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு, அவங்க என்ன வந்து பணம் பலம் உள்ளவங்க. ஒரு அவங்களுடைய கட்சியுடைய நிதி பாருங்க, திமுகவுடைய கட்சியுடைய நிதினா கோடிக்கணக்கான ரூபாய் இருக்கு. அதே போல வந்து அதிமுகவுக்கு வந்து கோடிக்கணக்கான அவங்க ஓன் சோர்ஸ் இருக்கு, எல்லாம் பண்ணுவாங்க.
சோ அவங்க தேவர ஓன் சோர்ஸ்ன்றீங்க,
அவங்க அவங்க கணக்காட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா வந்து இவர் விஜயுடைய கட்சி நீங்க எடுத்துட்டு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்பதான் அவர் புதுசா வர்றதுனால அவருக்கு யாராவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் உளவுத்துறை வந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க, எந்த தொழிலதிபர், எந்த திரைப்பட தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதையெல்லாம் தாண்டி எல்லோரும் எதிர்பார்க்கிற போல அந்த மாநாடு அவர் என்ன பேச போறார், அவருடைய கன்னி பேச்சு எப்படி போக போகுது. ரெண்டாவது வந்து அவரை நம்பி வந்தவர்கள் வெறும் இளைஞர்கள் மட்டும்தான் வருகிறாரா, இல்ல மாற்று கட்சிகள் சார்ந்தால் வருகிறாரா, இல்ல பொதுமக்கள் வந்து திரளா கலந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா வந்து வர 27 வந்து கண்டிப்பா இதுக்கான ஒரு விடை கிடைக்கும்.
விடை கிடைக்கும். அதான் என்னுடைய கருத்தும், அதான் நானும் இறுதியாக அதை பதிவு செய்ய விரும்புறேன். ஒரு கட்சி ஜனநாயக நாட்டில் யார் வேண்டும் என்றாலும் எந்த கட்சி வேண்டாலும் ஆரம்பிக்கலாம், அது மாற்று கருத்து இல்லை. முதல்ல களத்துல வரட்டும், அவர் விளையாடட்டும், அப்புறம் டக் அவுட் ஆறாரா வந்து ஸ்கோர் பண்றாரான்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
இல்லை இன்னொன்னு
அதுவரை அவரை ஆடவிடாமல் செய்வதற்கான நோக்கம் தான் இங்க தவறாக இருக்குமோ இருந்து விடுமோ அப்படின்றதுதான் என்னுடைய இறுதி கருத்து.
இல்லை இன்னொரு விஷயம், அவர் வந்து நல்லா என்ன யோசிக்கிறாருன்னா, சிவாஜி கணேசன் எப்படி தோத்தாருங்க, நடிகர் திலகர் சிவாஜி கணேசன், அதுக்கு அடுத்தது வந்து கமலஹாசன்,
நீண்ட நெடிய பட்டியல இருக்கு தமிழக அரசியல். இறுதியாக கமல்ஹாசன் வரை பார்க்கலாம், அதற்கு முன்னதாக சரத்குமார் நம்ம பார்க்கிறோம், நடிகர் கார்த்திக்.
அதுக்கு அடுத்தது சரத்குமார், ஏகப்பட்ட பேரு. இவங்க எல்லாம் வந்துன்னா கேரன் வண்டியில தான் விஜய் இது வரைக்கும் பயணம் பண்ணாரு. கேரன் வண்டியில வந்து வெயிட் பண்ணிட்டு அவர் கொடுக்குற டைலாக்லாம் வந்து வெளியில உள்ளுக்குள்ள நடிச்சுட்டு போவாரு. நடிப்பு என்பது வேற, அரசியல் என்பது வேற. அங்க அரசியல்ல வந்து இவர் வந்து நடிக்க முடியாது. ஏதாவது ஒரு இது நடிக்கிறாருன்னு தெரிஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், அவருங்க எப்படின்னு தெரியும். அடுத்தது வந்து அவருடைய இவர் இதெல்லாம் தாக்கு பிடிக்கலன்னா கார்த்திக் எப்படி ஆனாரு?
நடிகர் கார்த்திக் கட்சி ஆரம்பிச்சு அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். தைரியமா களத்துல இறங்கினால் மட்டும்தான் இவர் ஜெயிப்பார். எதுக்குமே வந்து பயப்படாம துணிஞ்சு என்னை நம்பி வந்து பல கோடி மக்கள் என் பின்னாடி வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கல்ல, 200 கோடி ரூபாய் வருவாய் விட்டு வரார் அப்படின்னு சொல்லிட்டு 200 கோடி அவருக்கு வந்து பெருசு இல்லை. அவரை தேடி வந்த பல மக்கள் கோடி கணக்கில் வர்றதுக்கு தயாரா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த மக்களுக்கு வந்து அவர் வந்து உறுதியா வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து தைரியத்தை வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு தான் எல்லாமே எதிர்பார்க்கறாங்க.
கண்டிப்பா நாமும் இதுதான் பொறுத்திருந்து பார்க்கோம். எல்லாருமே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கருத்தாக இருக்குது. நம்ம 27க்கு பிறகு இந்த மாநாட்டுக்கு பிறகு மீண்டும் நாம் பேசலாம்.
நிச்சயமா சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.